என்னுடைய பேர் திருமதி பிச்சையம்மாள், ஆனா கோயில்பட்டி. இது நாள் வரைக்கும் எங்கள் ஆனா கோயில்பட்டி கிராமத்தில் எந்த வித சலுகையும் இல்லை. ஏன்னா நாங்களும் எத்தனையோ முறை போராடி பார்த்துட்டோம். ஒரு இடம் ஒருத்தர் கூட எந்த வசதியும் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கல. குடிநீர் வசதியும் எங்களுக்கு சரியாக கிடைக்கல. காலனி வீடு எழுதி எழுதி போட்டாலும் அந்த மனுவை வந்து தள்ளி தள்ளி விட்டுறாங்க, தள்ளுபடி செஞ்சு விட்டுறாங்க. அதனால் எங்கள் கிராமத்துக்கு நீங்கள் இந்த கலைஞர் கனவு இல்லை திட்டத்திலேருந்து எங்களுக்கு அவசியம் கண்டிப்பான முறையில் இந்த காலனி வீடு கிடைக்கும்படி தயவு செய்து உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். வீடு இல்லை, நிறையா குடிசை வீடு இருக்குது, அது மண் சுவராத்தே இருக்குது. காலனி வீடு கட்டி, மோல்டு காலனி வீடு கட்டி கொடுத்து அதுவும் சரியான முறையில் இல்லை. அதுக்கும் ஒரு 4 தடவை 5 தடவை நாங்கள் மனு கொடுத்து அதுக்கும் தக்க நடவடிக்கை எங்களுக்கு எடுக்கலை. அதனால் தயவு செய்து எங்களுக்கு இந்த கலைஞர் கனவு இல்ல திட்டத்திலிருந்து எங்களுக்கு காலனி வீடு ஆன கோயில்பட்டி கிராமத்திற்கு தரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பசுவதி, ஆனா கோயில்பட்டி. நாங்கள் இந்த ஆனா கோயில்பட்டி கிராமத்துலேருந்து வருஷக்கணக்கில் இந்த ஊரில் தான் நாங்கள் பிறந்து வளர்ந்தோம். இந்த ஊர் தான். எங்களுக்கு வீடெல்லாம் கிடையாது. மண் சுவர் வச்சு மண் சுவர் பூரா இடிஞ்சு போச்சு. நிமிஷம் போலயே பாம்பாக வருது வீட்டுகளை பக்கத்து. பிள்ளைகளை வச்சு வாழ முடியலை. பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வைக்கிறதா நாங்கள் சாப்பாடு உழைச்சி கஞ்சி குடிக்கணும். வீடு இல்லை, ஆனமான வீடு. எத்தனையோ தடவை காலனி வீட்டுக்கு எழுதுனாங்க, பூராத்தையும் கிழிச்சு கிழிச்சு போட்டுருவாங்க. அந்த அன்னைக்கு போய் காலனி வந்தால் டக்குன்னு அந்த காட்டுக்காரங்க என்ன செய்வாங்க, எதனாலும் விவசாயத்தை பண்ணிடுவாங்க. எங்களுக்கு காலனியே கொடுக்க மாட்டுறாங்க சார். நீங்கள் பார்த்து தயவு செய்து எங்களுக்கு காலனி கண்டிப்பான முறையில் கட்டி கொடுக்கணும். எங்களுக்கு வேணும், வீடு வாசல் வேணும். நாங்கள் வீடெல்லாம் இல்லாமல் இருக்கோம். அந்த கிராமத்தில் கோயில்பட்டியில் இருக்கிறோம். வீடே இல்லை, மழை பெஞ்சா உட்கார குடிசை இல்லை, அப்படி இருக்கோம் சார். நீங்கள் கண்டிப்பான முறையில் எங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும். காசா உரிமையான வேணும். எங்கே போய் நாங்கள் போய் சொன்னாலும் நாங்கள் சொல்கிறோம், எங்களுக்கு வீடு வேணும். வந்தாங்க, நாங்கள் அவங்ககிட்ட பிடிச்சி கேட்டோம், எங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும் சார், நாங்கள் வீடு இல்லாமல் இருக்கோம் சார்ன்ட்டு கேட்டிருக்கோம். எத்தனையோ முறையை கேட்டிருக்கோம். எங்களுக்கு வீடே கட்டி கொடுக்கல சார். இனிமேல் நம்ம மு.க. ஸ்டாலின் திட்டத்தில் வந்து எங்களுக்கு வர்ற வீடை, காலனி வீடு எங்களுக்கு கட்டி கொடுக்கணும் சார். அங்கே பிள்ளை குட்டியெல்லாம் நாங்கள் இருக்கோம். எங்கள் ஒரு வீட்டுக்குள்ளே வாடகை கூட எங்களுக்கு வீடு கப்பையெல்லாம் வாடகைக்கும் விட மாட்டுறாங்க. சின்ன வீட்டுகளுக்குள்ளே எத்தனை பேர் இருக்குது? 3 பிள்ளைகண்டா 3 பிள்ளைகளை உழைச்சிக்கிட்டு வீட்டுகளில் மண் சவத்தில் வச்சுட்டு ஐயோ இடிஞ்சு போதோ என்னமோ எப்படி வாழ்கிறது அப்படின்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் சார். நாங்கள் எங்களுக்கு கண்டிப்பான முறையில் காலனி வீடு எங்களுக்கு கட்டி கொடுக்கணும்னு தாழ்மை.